ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகர நரலை போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பதிவில் ராகுவை பற்றி ஒரு தகவல் சொல்கிறேன். ராகு பகவான் ராசியில் இருக்கிறாரு. ராகு எது சாயாக்கரங்கள் சர்ப்பக்கரங்கள் ராசியில் இருக்கிறாங்க. அடுத்த பயிற்சி ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு தான் போகுது. ஸோ இன்னும் ராகு கேதுகளால் இன்னொரு 3.5 வருஷத்துக்கு உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஏன்னா ராசிலையும் ராசிக்கு 12ஆம் இடத்துலையும் ராகு கேதுகள் வருது, நல்ல விதமாக பார்க்கப்படாது. இப்போ ராசிலே இருக்கிறாரு. உங்கள் ராசியில் இன்றைக்கி வந்து மொத்தம் 6 கிரகம் இருக்குது. இன்றைக்கி உங்கள் ராசி வலிமைப்பட்டிருக்கு. ராகு, சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய், சந்திரன். சந்திரனும் இன்றைக்கி மதியம் வரைக்கும் புரட்டாதியில் இருக்கிறார். அதுக்கு பிறகு மீன ராசிக்கு போகிறாரு. ஸோ இந்த வீடியோ பதிவில் ராகு தோஷம் நீங்கிறதுக்கு சில தாந்திரிய பரிகார விஷயத்தை சொல்கிறோம். பரிகாரம் சொல்ல முடியாது, வழிபாடு தான். முக்கியமான வீடியோ, பொறுமையாக கேளுங்க. இப்போ வந்து சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ராகு திசையில் தான் பிறந்திருப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ராகு திசை வராது. அவிட்ட நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் திசையில் வந்துட்டு போயிடும். சரியா? இருப்பினும் உங்களுக்கு வந்து மற்ற திசையில் ராகு புத்தி வரும். சரியா? சனி திசையில் ராகு புத்தி, புதன் திசையில் ராகு புத்தி, கேது திசையில் ராகு புத்தி, சுக்கிர திசையில் ராகு புத்தி வரும். ராகு வந்து தசை முடிஞ்சாலுமே தனக்கு கேந்திரமாக இருக்கிற கிரகங்களுடைய தசையில் தன்னோட இதை காட்டுவார். இப்போ வந்து உங்களுக்கு இப்போ புதன் திசை நடக்குன்னு வச்சுக்கிடுவோம். புதன் திசை நடக்குன்னா புதனுக்கு கேந்திரமாக இருக்கிறாரு. புதனுக்கு 4ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 10ஆம் இடத்துல ராகு இருந்தாருன்னா கண்டிப்பாக புதன் திசையில் ராகுவுடைய பங்களிப்பு இருக்கும். ஸோ ராகு வந்து புதன் கூட புதனுக்கோ இல்லைன்னா மற்ற எந்த கிரகத்துக்கோ தசாவதாரர்களுக்கோ கேந்திரத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக பலனை கொடுப்பார். ஸோ ராகுவை பற்றி யாராலும் புரிஞ்சிக்க முடியாது. அவர் எந்த நேரம் எந்த ரூபத்தில் வந்து காரியம் பண்ணுவார்னு சொல்ல முடியாது. ஸோ இதிலிருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா சில காரியங்களை பண்ணணும். அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஒரே ஒரு காரியம்தான், இதை மட்டும் தினமும் நெத்தியில் பூசுங்க, எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும். திருஷ்டி சரியாக போயிடும். ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு, குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாரு, திருஷ்டி இருக்குது. ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, மனஸ்தானத்தை பார்க்குறாரு, திருஷ்டி இருக்குது. ராசிக்கு அட்டமஸ்தானத்தை பார்க்குறாரு, ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ 4, 8, 11 பார்க்குறதுனால குடும்பத்தில் எதிர்பாராத சில பிரச்சனைகள், லாபம் குறையுது. இதெல்லாம் விலகணும்னா இந்த காரியத்தை பண்ணுங்கள். பொறுமையாக கேளுங்க. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோ பாருங்கள். என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாக ஜனன ஜாதகத்தில் உங்கள் ராசிக்கோ லக்கணத்துக்கோ நீங்கள் கும்பராசியில் பிறந்திருப்பீங்க. அவிட்டம், சதயம், பூரட்டாதி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, எந்த லக்கணமாக இருந்தாலும் பரவாயில்ல. ராசி லக்கணத்துக்கு ராகு 2, 4, 7, 8, 12 இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாருன்னா நிறைய பிரச்சனை கொடுப்பார், வாழ்நாள் முழுக்க பிரச்சனை கொடுப்பார். 2ஆம் இடத்துல இருந்தாருன்னா குடும்பத்தில் பிரச்சனை, பண பிரச்சனை, கடன் வாங்க வைப்பார். 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா சுகம் கெட்டு போயிடும், ஆரோக்கியம் கெட்டு போயிடும், தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும், தாய்க்கு ஆகாது, தாய் வழி உறவுக்கு ஆகாது. 7ஆம் இடத்துல இருந்தாருன்னா தாமத திருமணம், அப்படியே திருமணம் ஆனாலும் திருமண விஷயத்தில் சில பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவுல பிரச்சனைகள், இணக்கம், நட்பு, கூட்டுறவு, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இன்டகிரேஷன், இதில் பிரச்சனை இருக்கும். 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானம், குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, கணவன் மனைவி இணைஞ்சு குடும்பம் நடத்துறதுல பிரச்சனை, அம்பு வம்பு வழக்கு அசிங்கங்கள் இதை கொடுப்பாரு. 12ஆம் இடத்துல இருந்தாருன்னா அயனசேன போகம் நல்லா இருக்காது, அலைச்சல் இருக்கும், விரயம் இருக்கும். சில பேருக்கு ராசிக்கும் லக்கணத்துக்குமே 2 நாளில் வந்துட்டாரா ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து கும்பராசி தனுசு லக்கணம். இப்போ வந்து அவர் மீனத்தில் இருக்கார் வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிக்கல் தான். லக்கணத்துக்கு 4ஆம் இடம், ராசிக்கு 2ஆம் இடம். இது ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுப்பாரு. சரியா? குடும்பத்தில் நிம்மதியாக இருக்க மாட்டார். குடும்பத்தில் எல்லாத்துக்கும் உடம்பு முடியாமல் போகும். சில குடும்பத்தில் பாருங்கள், மாறி மாறி உடம்புக்கு முடியாமல் போகும். அவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த அமைப்பில் தான் இருக்கும். லக்கணத்துக்கும் ராசிக்கும் அவர் வந்து 2 4ஆம் இடத்துல இருப்பார். அதை உதாரணத்துக்கு சொன்னேன். தனுசு லக்கணம் கும்பராசி, இது ஒரு நல்ல அமைப்பு தான். சரியா? தனுசு லக்கணம் கும்பராசியில் பிறக்கிறது கொடுத்து வைக்கணும். ஆனால் லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது, ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் பிரச்சனை தான். அதே மாதிரி இன்னொரு அமைப்பையும் சொல்லலாம். நீங்கள் வந்து இப்போ கும்பராசி, சரியா, 4ஆம் இடத்துல இருக்கிறாரு, ரிஷபத்தில் இருக்கிறாரு, மேச லக்கணத்தை பிறந்தாலும் அந்த பிரச்சனை தான். கும்ப ராசி மேச லக்கணம் நல்ல அமைப்பு தான். மேச லக்கணம் கும்பராசி 11ஆம் இடத்துல சந்திரன் இருப்பார், அருமையான அமைப்பு. மேச லக்கணம் கும்பராசியில் பிறக்கலாம். ஆனால் லக்கணத்துக்கு 2ஆம் இடம் ரிஷபத்தில் ராகு இருக்கக்கூடாது. ராசிக்கு 4ஆம் இடம், லக்கணத்துக்கு 2ஆம் இடம். இதுலேயும் குடும்பம் கெட்டு போயிடும், சுகம் கெட்டு போயிடும். ஸோ ராசி லக்கணத்துக்கு ராகு வந்து 2 4 7 8 12 இருக்கக்கூடாது. சில பேருக்கு லக்கணத்துக்கு ராசிக்குமே வந்துடுவார். அவங்களுக்கு தான் ரொம்ப சிக்கலாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு இப்போ வந்து ராகு ஜென்மத்தில் இருக்கிறாரு, ஜென்ம ராசியில் இருக்கிறாரு. இது நிறைய பேருக்கு புரியாது, இருந்தாலும் இதுதான் உண்மை. சரியா? அதாவது உண்மை வந்து டக்குன்னு புரியாது, பொய் வந்து ஈஸியாக ரீச் ஆகும். விஷயமான காரியங்கள் வந்து சீக்கிரம் ரீச் ஆகாது, கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தா தான் ரீச் ஆகும். சரியா? அதுதான் இயற்கையானது. கசப்பான மருந்து தான் உடம்புக்கு நோயை குறைக்கும். கசப்பு தான் உடம்புல இருக்கிற நோயை குறைக்கும். நோயின் தாக்கத்தை குறைக்கணும்னா மருந்து கசப்பாக இருந்தால் தான் நோய் தாக்கம் குறையும். இனிப்பாக இருக்கிறதெல்லாம் என்ன செய்யும்? நோயை கூட்டும், தாக்கத்தை கூட்டும். ஓகே நேர்களே, இதுக்கெல்லாம் தீர்வு என்ன சார்? அதுக்கு தான் இப்போ இந்த வீடியோ போட்டுக்கிறேன், பொறுமையாக பாருங்கள். ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வெள்ளிக்கிழமை காலையில் உங்கள் வீட்டு பக்கத்தில் போங்க. கிராமப்புறத்தில் ஈஸியாக கிடைக்கும். புத்து மண் கொஞ்சம் போல் எடுக்கணும். வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்துருங்க. ஒரு 7 to 8க்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடுங்க. சரியா? வெள்ளிக்கிழமை எடுத்துகிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை எடுங்க. சார் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவுனா ஞாயிற்றுக்கிழமை எடுங்க. வெள்ளிக்கிழமை எடுக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை எடுக்கலாம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை எடுக்கிறதா சிறப்பு தான், எல்லாத்துக்கும் லீவாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 7 to 8க்குள்ளே புத்து மண் எடுத்துகிட்டு வந்துடுங்க. சில இடத்துல கோயிலே இருக்கும், கோயிலே புத்து இருக்கும், புத்து மண் எடுக்கலாம். சங்கரன் கோயிலில் புத்து மண் இருக்கும், ஈஸியாக எடுத்துக்கலாம். கோயிலுக்குள்ளேயே இருக்குது. சில சென்னையிலேயும் சில இடத்துல புத்து அம்மன் கோயில் இருக்குது, அங்கேயும் புத்து எடுத்துக்கலாம். ஆனால் கேட்டு தான் எடுக்கணும். அங்குள்ள பூசாரி குருக்கள் கிட்ட கேட்டு தான் எடுக்கணும். அதே மாதிரி சில இடத்துல வந்து கிராமப்புறத்தில் காட்டுவாப்பத்தியில் சில கோயிலில் புத்தம்மன் கோயில் இருக்கும், புத்து மண் எடுத்துக்கலாம். சார் எங்கள் ஊரில் அப்படி இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாங்க, கரையான் புத்து மண்ணை எடுத்துக்கலாம். கரையான் சில இடத்துல புத்து கட்டியிருக்கும், அந்த மண்ணை எடுத்துக்கலாம். சில இடத்துல கரையான் மரத்துக்கு அடியில் கட்டியிருக்கும், மரத்துலேயே கட்டியிருக்கும், அந்த மண்ணை எடுத்துக்கலாம். புத்து மண் இருக்கணும். அது கரையான் புத்தாக இருந்தாலும் சரி, பாம்பு புத்தாக இருந்தாலும் சரி. பாம்பு புத்து கட்டாது, கரையான் புத்துல தான் பாம்பு குடியிருக்கும். ஸோ கரையான் கட்டின புத்தில் பாம்பு குடியிருக்கலாம், கரட்டாண்டி மற்ற எதனாச்சும் குடியிருக்கும், மற்ற ஊர்வனைகள்லாம் போய் உள்ளே போய் ஒளிஞ்சிருக்கும். இந்த வெயிலுக்கு உள்ளே போய் ஒளிஞ்சிருக்கும். அதுக்கு வந்து அது வந்து பங்களா மாதிரி. சரி, அந்த பொந்துக்குள்ளே போய் எலியெல்லாம் பாம்பு புத்துக்குள்ளே சில நேரம் உள்ளே போய் உடஞ்சிருக்கும். அதுக்கு வந்து குளு குளுன்னு இருக்கும் உள்ளுக்க. வெளியே சூடு ஏற ஏற அதுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறோம். சரியா? நைட் நேரம் தான் வெளியே வருவாங்க அவங்க இறை தேடி. ஸோ பாம்பு புத்தில் நீங்கள் வந்து மண் எடுக்க போகிறது வந்து வெட்ட வெளிச்சத்தில் போங்க. மதிய நேரம் போகாதீங்க. 12 to 2 போகாதீங்க. உச்சிக்கால வேலையில் போகாதீங்க. காலையில் அதிகாலையில் போய் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஒரு 7 to 8 9 மணிக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துருங்க.
ஞாயிற்றுக்கிழமை எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுக்க போகும்போது பெரியவங்களை கூட்டு போங்க, சின்ன சின்னவரெல்லாம் போக வேண்டாம். ஒரு 30 வயதுக்கு உட்பட்டவர்கள் போங்க. கையில் ஒரு கம்பி ஆயுதம் எதனாச்சும் வச்சுக்கோங்க. ஒரு குச்சி, கம்பி, ஒரு கண்ணாடி பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மண்ணை அதில் தான் போட்டு வரணும். சில்வர் பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்க. போய் அந்த மண்ணை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு கிரிக்கெட் பந்து அளவுக்கு எடுத்துகிட்டு வாங்க. கிரிக்கெட் பந்துனா எப்படி ஒரு ஆப்பிள் பழ சைஸுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. சரியா? அந்த மண்ணை கண்ணாடி பவுலில் போட்டு கொண்டு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்துடுங்க. வந்துட்டு என்ன பண்ணுங்கன்னா அதை வச்சுருங்க. உங்கள் வேலையெல்லாம் பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ராகு வேலை வரும். சரியா? ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் எப்போ சார் வரும் அப்படின்னா 4:30 to 6. அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாதீங்க, ஒரு நாள் தவிர்த்துருங்க. சரியா? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தவிர்த்துருங்க, நான்வெஜ் சாப்பிடாதீங்க. ஏன்னா இது முக்கியமானது. தோஷமெல்லாம் குறையும். ராகு தோஷங்கிறது ரொம்ப முக்கியமானது. ராகு தோஷம் இருந்துச்சு, ராகு கேது ரெண்டும் ஒன்று தான், ரெண்டுமே ரெண்டு ரெண்டு முனைகள் தான். ஒரே ஆள் தான் ரெண்டு முனையாக இருக்கிறார். ஒரே ஆளுக்கு தாள் காலு தலை மாதிரி தான் ராகு கேதுகள். ராகு வந்து தலைனா கேது வந்து வால், கேது தலைனா ராகு வால், இப்படித்தான். சரியா? அதுக்கு ஒரு கதை இருக்குது, அந்த கதைக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். பட் ரெண்டு பேருமே ஒரே அச்சில் வார்க்கப்பட்ட ரெண்டு பொருட்கள். ரைட்டு. இப்போ ராகு கேது தோஷம் எதாக இருந்தாலுமே இந்த பரிகாரம், இது ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா சரியாக போயிடும். இதை பரிகாரம் சொல்ல முடியாத வழிபாடு தான். ஏன்னா நம்ம வீட்டில் நம்மளே செய்கிறோம். பரிகாரங்கிறது வந்து என்ன, ஒரு குருக்கள் ஒரு புரோகிதத்தை வச்சு ஒரு இடத்துல செய்கிறது. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. நம்மளே நமக்கு உதவி, நம்மளே நம்மளை செதுக்கிக்கிறோம், நம்மளே நம்மக்கிட்ட இருக்க தேவையில்லாததை கழிச்சிக்கிறோம். சரியா? இப்போ என்ன செய்ய போகிறோம்னா ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 வீட்டில் என்ன பண்ணுறீங்கன்னா எந்திக்கிறீங்க. ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிறீங்க. அந்த மண் இருக்குது பார்த்தீங்களா, கண்ணாடி பவுலில் இருக்கலாம் மண், அந்த மண்ணில் கொஞ்சம் பன்னீர் ஊற்றுறீங்க. பூஜை ரூமில் உட்காந்து தான் செய்யணும். பூஜை ரூம் இல்லை சார் அப்படின்னா கன்னி மூலை அல்லது ஈசானிய மூலையில் உட்காந்து செய்யுங்க. வீட்டில் கன்னி மூலை இருக்கும், தென்மேற்கு அதான் கன்னி மூலை, வடகிழக்கு ஈசானிய மூலை, அந்த மூலையில் உட்காந்து செய்யலாம். தென்மேற்கு மூலையில் உட்காந்திங்கன்னா மேற்கு பக்கம் உட்காந்துக்கோங்க. வடகிழக்கு மூலையில் உட்காந்திங்கன்னா கிழக்கு பக்கம் உட்காந்துக்கோங்க. சரியா? எந்த பக்கம்னாச்சும் உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து அந்த புத்து மண்ணில் பன்னீர் ஊற்றுங்க. வீட்டில் பொதுவாக சில பொருட்கள்லாம் வச்சுருக்கணும். பன்னீர், பச்சை கற்பூரம், விபூதி, மஞ்சள், குங்குமம், சந்தனம், சாம்பிராணி, பக்தி, சூடம், இந்த 9 பொருட்களும் இருக்கணும். இந்த 9 பொருட்கள் இருந்தாலே 9 கிரகங்களும் வந்துடும். சரியா? அதை ஒரு நாள் சொல்கிறேன், நான் ஒவ்வொன்றிலும் எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்னு சொல்கிறேன். பட்டு இந்த 9 பொருட்களும் வீட்டில் இருக்கணும். அதில் வந்து பன்னீரை ஊற்றி நல்லா பிசைங்க, நைஸாக போயிடும். அந்த மண் நைஸாக தான் இருக்கும், நல்லா பிசைய நல்லா வரும். கொஞ்சம் மஞ்சள் போடுங்க, கொஞ்சம் சந்தனம் போடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. போட்டு பிசைஞ்சிங்கன்னா மஞ்சள் கலரில் வந்துடும். சரியா? மஞ்சள் கலரில் மஞ்சனை மாதிரி வந்துடும். அதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் போல் எடுத்து பிள்ளையார் பிடிங்க. சரியா? 5 வரலும் சேர்ற மாதிரி பிள்ளையார் பிடிங்க. வலது கையில் பிடிக்கணும். வலது கையில் 5 வரலும் அப்படியே கூட்டி அப்படியே பிடிக்கணும். அந்த மண்ணிலேருந்து அப்படியே பிடிச்சி எடுங்க. எவ்வளோ வருதோ அதை அப்படியே எடுத்து உள்ளங்கையில் வச்சு அதை ஷேப் பண்ணிக்கோங்க. சரியா? ஒரு கோன் மாதிரி வரும். சரியா? பிள்ளையார் பிடிக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். பிள்ளையார் பிடிச்சி அதை வந்து வெத்தலை அல்லது அரசலையில் வச்சிடணும். பூஜை அறையில் வெத்தலை அல்லது அரசலையில் வச்சுட்டிங்கன்னா மிகச்சிறப்பு. அதுக்கு தலையில் கொஞ்சம் குங்குமம் வைக்கணும். அதோடைய சிரசில் கொஞ்சம் குங்குமம், மோதிர விரலால் குங்குமம் தொட்டு வைக்கணும்.
அடுத்து வந்து அதுக்கு நறுமண பூக்கள் போடணும். விநாயகரை வச்சு தான் பூஜை பண்ண போகிறோம். ஸோ அந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு வேலையில் இதை பண்ண போகிறோம். என்னென்ன சாமி படம் சார் வைக்கணும் அப்படின்னா, கும்பராசிக்குன்னு ஒரு கணபதி இருக்கிறார், விஜய கணபதி. விஜய கணபதினா மூசிக வானத்தில் வருவார், எலி மேலே உட்காந்துருப்பார் விநாயகர். அந்த படம் வேணும்னா அடியங்கிட்ட கேளுங்க, நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கிறேன் நான். கும்பராசியில் நூற்றுக்கணக்கான பேர் என்கிட்ட வாங்கியிருக்கிறாங்க. விஜய கணபதி, சரியா? அந்த கணபதி படத்தை வாங்கிக்கலாம், அந்த படம் இருக்கணும். அதுபோக அம்மன் படம் இருக்கணும், தேவி கருமாரி அம்மன் படம் இருக்கணும். அவள் தான் ஆள்றவ, புத்துல இருக்கிற பாம்புக்கு ஆள்றவளே அவள் தான், சரியா? பாம்பாக பிறந்தாலாம் பார்வதியம் தேவி, பௌர்ணமியில் பால் நிலவில் படம் எடுத்து ஆடி. அந்த சக்தி வடிவம் தான் அங்கே பாம்பு வடிவமாக இருக்குது. ஸோ அந்த பாம்பு புத்து எடுத்து அந்த மண்ணுக்கு வந்து நமஸ்காரம் பண்ணும்போது கண்டிப்பாக தேவி கருமாரி அம்மன் இருக்கணும். ஏன்னா சத்தியமாக நீ நம்பணும், பாம்பும் சக்தியும் ஒன்று, சத்தியமாக அதை நம்பு. சக்தி வடிவமாக தான் பாம்பு இருக்குது. அதனால் அந்த பாம்பு புத்து மண்ணை எடுத்து கும்பிடும்போது தேவி கருமாரியம்மன் படம் இருக்கணும். ஸோ இப்போ ரெண்டு ஆகிப்போச்சு, விநாயகர், விஜய கணபதி, தேவி கருமாரியம்மன். சார் எங்கள் வீட்டில் தேவி கருமாரியம்மன் படம் இல்லைன்னா அம்மன் படத்தை வச்சுக்கோங்க. சமயபுரம் மாரியம்மன், மற்ற அம்மன், மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், எந்த படம் சக்தி வடிவமான படத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மகாலட்சுமி படம் இருக்கணும், சரியா? மகாலட்சுமி ரொம்ப முக்கியம். கும்பராசிக்கு எந்த லட்சுமி சார் அப்படின்னா கும்பலட்சுமின்னு ஒன்று இருக்குது. அந்த படத்தை நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கிறேன். கும்பம் இருக்கும், அதுக்கு முன்னாடி மகாலட்சுமி உட்காந்துருப்பா, கும்ப கலசத்தோட மகாலட்சுமி இருப்பா, கும்பலட்சுமி. கும்பலட்சுமி நீங்கள் வீட்டில் வச்சு கும்பிட்றது வந்து கும்பராசிக்கு வந்து அவ்வளவு யோகத்தையும் கொடுக்கும். ஏன்னா கும்பராசிக்கு வந்து சுக்கிரன் லட்சுமி வடிவானவன், 4 9 குடையவன், சுகஸ்தானாபதி, பாக்கியஸ்தானாபதி. ஸோ கும்பலட்சுமி வச்சு கும்பிடுறது மிகச்சிறப்பு. ஸோ கும்பலட்சுமி படத்தை வச்சுக்கோங்க. இது போக மற்ற படம் உங்களுக்கு தேவைப்பட்டால் வச்சுக்கோங்க. விக்ரமோ சாமி படமோ எது வேணாலும் வச்சுக்கோங்க. முக்கியமானது 3, விஜய கணபதி, கருமாரியம்மன் படம், கும்பலட்சுமி, 3 படத்தை வச்சுக்கிட்டு பூஜை ஆரம்பிங்க. நெய்வேத்தியம் என்ன சார் பண்ணிக்கலாம்? பால் தான். ஏன்னா பாம்பு புத்துலேருந்து நம்ம மண் எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணுறோம், பால் தான் வைக்கணும். நான் பசும்பாலை சூடு பண்ணி ஆற வச்சுருங்க. நாட்டு சர்க்கரையை வச்சுருங்க, சரியா? அதை வந்து அந்த கிண்டி பாத்திரத்தில் வைங்க. எவர் சில்வரே யூஸ் பண்ணக்கூடாது. சார் எங்கள் வீட்டில் எவர் சில்வர் இல்லை சார் அப்படின்னா கண்ணாடி பவுலில் ஊற்றுங்க, பாலை கண்ணாடி பவுலில் ஊற்றுங்க. அந்த பஞ்சாட்சரத்தை வந்து கிண்டியில் ஊற்றணும், சரியா? அது தாமரத்தில் இருக்கும். வீட்டில் பஞ்சாட்சரத்தினாலே தண்ணி ஊற்றுறதுக்கு தீர்த்தம் ஊற்றுறதுக்கு கிண்டி இருக்கும், அதில் தண்ணி ஊற்றணும். அதில் தண்ணியும் தீர்த்தமும் இருக்கணும். எந்த ஒரு பூஜை பண்ணாலுமே பிரசாதம் வைக்கணும், நெய்வேத்தியம் படையல் வைக்கணும், தீர்த்தமும் வைக்கணும். இப்போ இந்த தீர்த்தத்தில் என்ன சார் போடணும் அப்படின்னா, தீர்த்தத்தில் வேப்பிலை போடுங்க, சக்தி வடிவமான வேப்பிலை போடுங்க, அருகம்புல் போடுங்க. அடுத்து வந்து மல்லிகைப்பூ, முல்லைப்பூ இந்த பூக்கள் போடலாம். துளசி போட வேண்டாம், சரியா? துளசி போட வேண்டாம், வில்வம் போட வேண்டாம். அருகம்புல், வேப்பிலை, நறுமண பூக்கள் போடுங்க. அதுபோக சந்தனம், குங்குமம், பன்னீர், மஞ்சள் போடுங்க. மஞ்சள் ரொம்ப முக்கியம். சந்தனம், குங்குமம், பன்னீர், மஞ்சள் போடுங்க. விபூதி சௌகரியப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம், சரியா? உங்கள் சௌகரியம் தான். விபூதி போட்டாலும் ஒன்று, போடாட்டாலும் ஒன்று. ஆனால் மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர் ஊற்றிருங்க.
வழிபாடை தயார் பண்ணிடுங்க. இதெல்லாம் ரெடி பண்ணுறது பூஜை புனஸ்காரத்துக்கு இதெல்லாம் ரெடி பண்ணுறது. சரியா? இதெல்லாம் சம்பர சாஸ்திரங்கள், இதைப்படி தான் ரெடி பண்ணணும். வீட்டில் எளிமையாக பண்ண போகிறோம். நம்ம கோயில் குளத்தில் போய் பிரமாண்டமாக சாமி கும்பிட்றதை காட்டிலும் வீட்லேயே சுருக்கமாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சாமி கும்பிட போகிறோம். வீட்டில் எல்லோரும் இருக்கணும், குறிப்பாக பெண்கள் இருக்கணும். சரியா? வீட்டில் ஒரு பெண்ணுனாச்சும் இருக்கணும். பெண் இல்லாமல் இந்த பூஜை பண்ணக்கூடாது. பெண் இருக்கணும். சரியா? சக்தி வடிவமான ஒரு தெய்வத்தை கும்பிடும்போது கண்டிப்பாக பெண் இருக்கணும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா விநாயகரோட மந்திரத்தை சொல்கிறீங்க. சரியா? விநாயகர் மந்திரம் சொல்கிறீங்க. விநாயகர் மந்திரம் என்ன சார் அப்படின்னா, அல்லல் போம் மண்வினை போம் மண்ணை வயிற்றில் பிறந்த பொருள் தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமுத மரணை கோபுரத்தில் போம் கணபதி கைதொல்கால் அப்படி சொல்லுங்கள். சார் இதெல்லாம் வாய்க்குள்ள நுழைய மாட்டேங்க அப்படின்னா ஓம் சர்ப்ப விநாயகா போற்றி, ஓம் சர்ப்ப விநாயகா போற்றின்னு 18 தடவை சொல்லுங்கள். அடுத்து சக்தி நாமத்தை சொல்லுங்கள். ஓம் தேவிஸ்ரீ கருமாரியம்மனை போற்றி, சந்தன மாரி முத்து மாரியம்மனை போற்றி, இருக்கன்குடி மாரியம்மனை போற்றி, வாழ வந்த மாரியை போற்றி, சமயபுரத்து மாரியம்மனை போற்றி, வெயிலுந்த மனை போற்றி, தெப்பக்குளத்து மாரியம்மனை போற்றி, பச்சைமடத்து மாரியம்மனை போற்றி, செல்லத்தம்மனை போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இருக்கிற காளியம்மன் அம்மன் நாமத்தை சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இருக்கிற அம்மன் நாமத்தை சொல்லுங்கள். இப்போ இந்த வீடியோ இந்நேரம் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் ஊரில் இருக்கிற தெய்வத்து நாமத்தெல்லாம் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் உள்ள சக்தி நாமத்தெல்லாம் சொல்லுங்கள். வீடியோவிலே சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இந்த அம்மன் இருக்குது சார், இது விசேஷமான அம்மன், இந்த அம்மனை இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்துடைய நாமத்தை சொல்லுங்கள். நீங்கள் திருச்சியில் இருக்கிறீங்க, சமயபுரத்தில் இருக்கீங்கன்னா சமயபுரத்தாலே போற்றின்னு சொல்லுங்கள். தஞ்சாவூரில் இருக்கீங்கன்னா புண்ணியநல்லூர் மாரியம்மனே போற்றின்னு சொல்லுங்கள். மதுரை வண்டியூரில் இருக்கீங்கன்னா தெப்பக்குளத்து மாரியம்மனே போற்றின்னு சொல்லுங்கள். இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு அம்மன் பிரசித்தி பெற்ற அம்மன் இருக்கும். அந்த அம்மனுடைய நாமத்தை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் டெக்ஸ்ட் கமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த சக்தி உங்கள் கூடயே இருப்பா. ரைட்டு. அம்மன் நாமத்தை சொல்லுங்கள். அடுத்து மகாலட்சுமி நாமத்தை சொல்லுங்கள். மகாலட்சுமி நாமத்தை சொல்கிறதுனால செல்வம் ஐஸ்வர்யம் கை கொடுக்கும். மகாலட்சுமி நாமம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். ஒரே பழைய நாமத்தை தான் திருப்பி சொல்கிறேன். ஏன்னா உன்னை சொன்னால் தான் போதும், திருப்பி திருப்பி புதுசு புதுசாக சொல்லி கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். நமஸ்தே செல்வ ரூபிணியே, நமஸ்தே கமலவாசினி, தேகமே தனப்பிராப்தி நித்தியம் சித்திரபதுமே சதா. இதை வந்து சமஸ்கிருதம் தான், இதை சொல்லலாம். இல்லைனா நீங்கள் வந்து தமிழ்லேயே சொல்லலாம். ஆதிலட்சுமியை போட்டி, தனலட்சுமியை போட்டி, தானியலட்சுமியை போட்டி, திவ்யலட்சுமியை போட்டி, திரவியலட்சுமியை போட்டி, சௌபாக்கியலட்சுமியை போட்டி, வீரலட்சுமியை போட்டி, விஜயலட்சுமியை போட்டி, ஐஸ்வர்யலட்சுமியை போட்டி, மகாலட்சுமி தாயே திருமகளை ஸ்ரீதேவி நாராயணியே போற்றி, கஜலட்சுமியை போற்றி அப்படிங்க. இதுவும் தெரியலையா? ஓம் அஷ்டலட்சுமி தாயே நமக, ஓம் அஷ்டலட்சுமி தாயே நமகன்னு ஒரு 18 தடவை சொல்லுங்கள். ஸோ விநாயகருக்கு ஒரு கும்பிடு, தேவி கருமாரியம்மனுக்கு ஒரு கும்பிடு, அஷ்டலட்சுமி ஒரு கும்பிடு. மனதார கும்பிடுங்க. உங்கள் கோரிக்கையெல்லாம் சொல்லுங்கள். வீட்டில் இருக்க பிரச்சனையெல்லாம் சொல்லுங்கள். குறிப்பாக ராகு எந்தெந்த பிரச்சனை கொடுப்பாருன்னா, குடும்பத்தில் தடையை கொடுப்பாரு. சில பேர் கல்யாணமே ஆகாது, ரொம்ப வயசாயிரும், 30 35 வயசாயிரும். அவங்க இந்த பரிகாரம் பண்ணலாம், தாந்திரிக பரிகாரம் பண்ணலாம். சில பேர் கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் கம்மியாக இருக்கும், அது அவங்களும் பண்ணலாம். சரியா? அதுபோக குழந்தைகள் நல்லா படிக்காமல் இருக்கும், குடும்பத்தில் பணப்புழக்கம் இல்லாமல் இருக்கும், கடன் பிரச்சனை நிறையா இருக்கும், நோய் நொடி அதிகமாக இருக்கும், அவங்களாம் இது தாராளமாக பண்ணலாம். சரியா? என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்கள் பிரச்சனையை தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி கும்பிடுங்க. அந்த விநாயகரை கும்பிடுங்க, அந்த சர்ப்ப விநாயகரை கும்பிடுங்க, நம்ம பிடிச்சி வச்ச புத்துமண் விநாயகரை கும்பிடுங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். நாமத்தை சொல்லுங்கள், வழிபாடு பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த விநாயகரை கும்பிட்டு முடிச்சுட்டு அதை அப்படியே வச்சுருங்க. மறுநாள் திங்கக்கிழமை காலையில் எடுங்க. சரியா? திங்கக்கிழமை காலையில் அந்த விநாயகரை எடுத்து அப்படியே அந்த வெத்தலையோடு எடுங்க. எடுத்து உங்கள் வீட்டில் சேஃப்டி லாக்கரில் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம், பணம் முழங்குற இடத்துல வைக்கலாம். சார் நான் கடை வச்சுருக்கிறேன், வியாபாரம் பண்ணுறேன், தொழில் பண்ணுறேன்னா அந்த இடத்துலையும் கொண்டு போய் வைக்கலாம். அதை வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, நீங்கள் எப்போல்லாம் சாமி கும்பிடுவீங்களோ அந்நேரம் அதுக்கு பக்தி காட்டணும். நீங்கள் தினமும் சாமி கும்பிட்டாலும் அந்நேரம் பத்தி காட்டினீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த பத்தி காட்டும்போது என்ன சொல்லணும்னா, ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லணும். ஓம் சர்ப்ப விநாயகரே போற்றி, ஓம் சர்ப்ப விநாயகரே போற்றி, ஓம் சர்ப்ப விநாயகரே போற்றி சொல்லணும். சர்ப்ப விநாயகரே போற்றின்னு சொல்லணும். சரியா? ஏன்னா அவர் புத்து மண்ணிலிருந்து வந்திருக்கனால அவர் சர்ப்ப விநாயகர் போற்றி சொல்லுது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து மிச்சம் இருக்குது மண் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் போல தான் விநாயகர் பிடிச்சி வச்சுக்கிறோம். மிச்ச மண்ணு கொஞ்சம் காஞ்சி இருக்கும். அதை என்ன பண்ணுறீங்கன்னா, மஞ்சள் துணி அல்லது சிவப்பு துணி, இல்லைன்னா மஞ்சள் பேப்பர் அல்லது சிவப்பு பேப்பரில் கட்டி வச்சுருங்க. அதை தூளாக்கிருங்க. அப்படியே அதை அப்படியே கையை வச்சு உதுத்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரலை வச்சு உதுத்திங்கன்னா தூளாயிரும், பவுடர் ஆயிரும். அதை ஒரு சிவப்பு கலர் பேப்பர்லேயோ இல்லை மஞ்சள் கலர் பேப்பர்லேயோ பொட்டணமாக போட்டு வச்சுக்கோங்க. இப்போ தான் இந்த வீடியோவுக்கு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். அது என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் டெய்லி காரியத்துக்கு போகிறீங்க, ஏதோ ஒரு விஷயமா ஒருத்தர் பார்க்க போகிறீங்க, வியாபாரத்துக்கு போகிறீங்க, தொழிலுக்கு போகிறீங்க, ஒரு கான்ட்ராக்டில் கையெழுத்து போட போகிறீங்க, ஒரு விஷயமா போகிறீங்கன்னா அதை எடுத்து நெத்தியில் பூசிட்டு போங்க. ஓம் சக்தியே தேவிசி கருமாரியம்மனே அப்படின்னு சொல்லிட்டு நினைத்து பூசிட்டு போனீங்கன்னா அந்த காரியம் ஜெயம் உண்டாகும். இதை மட்டும் நெற்றியில் பூசுங்க, அனைத்து வசப்படும். பணம், சொத்து, பத்து அனைத்தும் கிடைக்கும். சரியா? காரியம் கை கொடுக்கும், நினைத்த காரியம் கை கொடுக்கும், அனைத்து சௌகரியங்களும் உங்களுக்கு உண்டாகும். அஷ்டலட்சுமி நவநீதம் கூடும். நம்பிக்கை தான், நம்பிக்கையோடு செய்யணும். இதை ஒரு மனதாக பூஜை பண்ணிவிட்டு அந்த மண்ணை என்ன பண்ணணும்னா கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அது தினமும் நெத்தியில் பூசிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அது மஞ்சள் மாதிரி இருக்கும். ஏன்னா அதில் சந்தனம் மஞ்சள்லாம் சேர்த்துருக்கும் பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெத்தியில் லைட்டாக பூசிட்டு போங்க, கொஞ்சம் போல் எடுத்து பூசிட்டு போனால் போதும். சரியா? நல்ல விதமாக இருக்கும். பெண்களும் எடுத்து திருமாங்கலத்தை தொட்டு வச்சுட்டிங்கன்னா கணவனுக்கு ஆயுள் நீடித்து இருக்கும். ஸோ மனம்தான் மார்க்கம். நம்ம மனதால் ஒரு மனதாகி ஒரு காரியத்தை பண்ணிட்டோம்னா அது நல்லபடியாக இருக்கும். இது வந்து நமக்கு நாமே உதவுற மாதிரி நம்ம வீட்டில் நம்மளே வழிபாடு பண்ணி நம்மளே மந்திரம் சொல்லி உரியேற்றி ஒரு தெய்வத்தை கும்பிட்டு அதன் மூலிமா ஒரு பிரசாதம், அருட்பிரசாதம். இது பிரசாதம் தான். அருட்பிரசாதத்தை நம்மளே வீட்டில் உருவாக்கி நம்மளே பூசிக்கிறோம். இதில் எந்த தீட்டும் கிடையாது. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தான் செய்கிறோம். இதை வந்து செய்கிற அன்றைக்கி வந்து நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்கணும். ஆண்கள் வந்து ஆல்கஹால் எடுக்காமல் இருக்கணும். பெண்கள் சுத்தமாக இருக்கணும். மாதவிடான காலத்தெல்லாம் செய்யக்கூடாது. அந்த நேரத்தை தவிர்த்துட்டு செய்யணும். இது எல்லாத்துக்கும் தெரியும், இதை நான் சொல்லணும் அவசியம் இல்லை. ஸோ வீட்டையும் சுத்தமாக வச்சுக்கணும். சரியா? நேரில் அன்றைக்கி பூஜை பண்ணுற அன்றைக்கி சுத்தமாக இருந்துக்கணும். இதை இஷ்டம் இருந்தால் செய்யுங்க, எல்லோரும் செய்யணும் அவசியம் கிடையாது. வற்புறுத்தி மண்டையை போட்டு கசக்கி தான் செய்யணும் கிடையாது. ஈஸியாக செய்யணும். சரியா? எவ்வளோ வழிபாடு இருக்குது, இந்த வழிபாடு செய்யலாம். இது ஒரு புத்துமண் வழிபாடு. சரியா? இதில் ஒரு சக்தி இருக்குது. நீங்கள் அந்த கண்ணாடி பவுலில் போட்டு பிசைறீங்க பார்த்தீங்களா, அதில் வந்து பிருகுமங்கல யோகம் இருக்குது. ஏன்னா கண்ணாடி வந்து சுக்கிரன், மண் வந்து செவ்வாய், செவ்வாயும் சுக்கிரனும் சேரும்போது பிருகுமங்கல யோகம். உங்கள் ராசிக்கு வந்து 3 10 4 9 தர்ம கர்மாதிபதிகள் சேர்ந்து வருவாங்க, கொடீஸ்வர யோகத்தை கொடுப்பாங்க. அந்த மண் பிசையும் போதே உங்களுக்கு யோகம் வந்துடும் கும்பராசிக்கு. ஏன்னா செவ்வாயும் சுக்கிரனும் தர்ம கர்மாதிபதிகள், 9 10 கூடியவர்கள். ஸோ அப்படியே அந்த இது வரும். சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தர்ம கர்மாதிபதி யோகம் வந்துட்டால் பெரிய கொடீஸ்வர யோகங்க. தர்மாங்கிறது என்ன? புண்ணியம், தர்மம், தர்மம் கர்மம், கர்மங்கிறது காரியம். நம்ம செய்கிற காரியம் வந்து தர்மமாக மாறி அது வந்து பெரிய ஒரு ப்ராஃபிட்டை கொடுக்கும். தர்ம கர்மாதிபதி யோகம். ஏன்னா கும்பராசிக்கு செவ்வாய் வந்து 9 கூடிய செவ்வாய் வந்து 10 கூடையவன், சுக்கிரன் 9 கூடையவன், துலாம் விருச்சிகத்து கூடையவன். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அங்கே பார்த்தோம்னா 3 4 கூடையவன், மேசம், ரிஷபம், விருச்சிகம், துலாம். ஸோ தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக கை கொடுக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. போதி ஜோதிடத்துலேருந்து போடுறோம், தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஆதரவை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் எல்லா வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ இத்தோட நிறைவு பண்ணிக்கிறேன். டெக்ஸ்ட்டில் கமெண்ட் இது பண்ணுங்கள், அந்த தெய்வத்துடைய நாமத்தை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் ஜாதகம் பார்க்கணும்னா வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்புங்க. அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லுவோம். நிறைய பேருக்கு வந்து இந்த தசாபுத்தி பலங்கள்லாம் பார்க்கணுமாங்க. புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசையெல்லாம் நடந்துகிட்ருக்கோம். என்னென்ன ஜாதகத்தில் கிரக நிலை சரியில்லைன்னா சில பிரச்சனைகள் இருக்கும். அது என்னென்னு சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். நல்லபடியாக இருங்க. அனைத்து வளங்களும் நலங்களையும் பெறுங்க. தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.